Praise Lord. இந்த கால வேளையில் Gospel Prayer Ministries மூலயமா உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி கூட நம்ம ஒரு வசனம் பார்க்கலாம். யோபு 1:10, நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலியடைக்கவில்லையோ? அவன் கைகளின் கிரியையை ஆசிர்வதித்தீர். இந்த வசனம் பார்த்திங்கன்னா பிசாசு தேவனிடத்தில் கேட்குது. தேவன் நம்மளை பாதுகாக்கிறவராக இருக்கிறாருங்க. ஆனால் நம்ம தான் நிறைய நேரத்தில் நிறைய கேள்வி கேட்குறோம், பாதுகாக்கிறாரான்னு டவுட் படுறோம். ஆனால் பிசாசு பாருங்கள், அவன் நல்லா புரிஞ்சு வச்சுருக்கான். ஆண்டவர் வந்துட்டு நம்மளை எந்நேரமும் கைவிடாத தேவனாக இருக்கிறார், அவர் நம்மளை பாதுகாக்கிறார் அப்படின்ட்டு பிசாசை வந்து நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கு. அதனால தான் ஆண்டவரை பார்த்து இந்த கேள்வி கேட்குது. பிசாசுனால என்ன பண்ண முடியும்? நம்ம குடும்பத்தில் அநேக காரியங்கள் ஆண்டவர் பாதுகாக்கிறான்னு தெரிஞ்சும் அநேக குழப்பங்களை உருவாக்கும். பார்த்திங்கன்னா பெற்றோர் பிள்ளைகளுக்கு இடையில ஒரு பிரிவினை, கணவன் மனைவிக்கு இடையில பிரிவினை, அப்படி நிறைய பிரிவினையை உண்டாக்கும். அதெல்லாம் தாண்டி நம்ம வரணும். எந்த சூழ்நிலையிலையும் ஆண்டவர் நம்மளை கைவிடாமல் பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். அதனால் அதுக்கு நம்ம நன்றி உள்ளவங்களாக இருக்கணும். டெய்லி ஜெபிக்கணும். இப்போ நம்ம ஜெபிக்கலாமா? ஏசப்பா, இந்த நாளை கொடுத்ததுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா, குடும்பங்களை உருவாக்கினவர் நீரல்லவோ ஏசப்பா. அப்படியாக குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் தனித்தனியாக ஒப்பு கொடுக்கிறோம். நீங்கள் குடும்பத்தை ஆசிர்வதிங்க, தேவையெல்லாம் சந்திங்க. அப்பா, நோய்வாய்ப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஏசப்பா. அப்பா, என்ன குறைகள் இருக்குதோ அந்த குறைகள்லாம் நீக்கி போடுங்க. இருதயத்தில் இருக்கிற எல்லா வேண்டுதல்களையும் நிறைவாக்கி கொடுங்க ஏசப்பா. தொடர்ந்து நீங்கள் குடும்பத்தை ஆளுகை செய்யுங்க. நீரே தலைவராக இருந்து ஒவ்வொரு குடும்பத்தையும் வழிநடத்த போகிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து ஆசிர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord.